வணக்கம். ஜல்லிக்கட்டு வீரர்களே, தமிழ்நாட்டு மாணவர்களே, உலகத்தில் இருக்க எல்லா வீரனும் ஜல்லிக்கட்டு காளையை பிடிப்பதற்கு நீங்கள்தான் அழைக்க வேண்டும், கிரிக்கெட்டை போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி பெற முடியும். தமிழன் உலகத்துக்கு ஜல்லிக்கட்டு காளையை கற்றுக் கொடுத்ததா ஒரு பேராக இருக்கட்டும். உண்மைதானே? கிரிக்கெட்டு உலகமே விளையாடுறதுல ஜல்லிக்கட்டு காளையும் கற்றுக் கொடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டு பேரும் புகழும் உலகமெங்கும் வளரட்டும். தமிழ்நாட்டுக்கு எல்லா வீரனையும் அழையுங்கள், அப்புறம் அவர்களா கற்றுக்கிடுவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாணவர்களும் ஜல்லிக்கட்டு காளையை பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லது தானே? எல்லா நாட்டிலையும் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதற்கு வாய்ப்பும் அதிகமாகும். உண்மைதானே? நீங்கள் தான் அழைக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு காளையை அந்த பிடிக்கட்டும். கிரிக்கெட் மாதிரி இதுவும் உலகம் முழுவதும் பரவட்டும். ஓகே, பாய்.